ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு. சதுரத்தின் பரப்பளவுனா என்னன்னு பாருங்கள். சதுரத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா பார்க்கலாம். ஒரு செவ்வகத்தை சதுரமாக மாற்றும் போது அதன் நீளம் எல், நீளம் வந்து எல்லுன்னு குறிப்போம், அகலம் வந்து பின்னு குறிப்போம், பக்கம் வந்து எஸ்ன்னு குறிப்போம். அதாவது செவ்வகத்தின் நீளமும் அகலமும் சமம் எனில் அது சதுரமாகும்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், செவ்வகத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அளவுகள் வரும், ஒன்று நீளம் ஒன்று அகலம். அதே சதுரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் சமமாக இருக்கும். அப்போது நீளமும் அகலமும் சமமாக இருந்துச்சுன்னா அதுதான் சதுரத்தின் பரப்பளவுன்னு சொல்கிறாங்க. அப்போது அது பக்கம் பெருக்கல் பக்கம் ரெண்டுமே அது நம்ம பெருக்கிட்டிங்கன்னா அதுதான் ஆன்சர். அப்போது அது சதுர அலகுகள். அதுக்கப்புறம் பாருங்கள், இதுக்கும் சதுர அலகுகள் அல்லதுன்னு அலகுகள் ஸ்கொயர்ன்னு அலகு குத்துக்கிறாங்களோ அது ஸ்கொயரில் போட்டுடணும். அப்போது பரப்பளவு ஏன்னு குறிப்போம், பக்கத்தை என்னன்னு குறிப்போம், எஸ்ன்னு குறிப்போம். அப்போது எஸ் பெருக்கல் எஸ் சதுர அலகுகள், அதுதான் இங்கே எழுதியிருக்கேன். ஏ வந்து பரப்பு, எஸ் வந்து பக்கத்தின் நீளம். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ நம்ம சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா பார்த்தோம்ல, அதை அப்ளை பண்ணி தான் இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். எடுத்துக்காட்டு 10 கொஷின் பாருங்கள். 15 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள ஒரு சதுரத்தின் பரப்பளவு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது சதுரத்தின் பக்கம் எஸ் is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 15 சென்டிமீட்டர். அப்போது சதுரத்தின் பரப்பளவு A is equal to S பெருக்கல் எஸ் சதுர அலகுகள் அல்லது அலகுகள் ஸ்கொயருன்னு வரும். அப்போ பாருங்கள், எஸ் எஸ்னா எஸ்னா இது ரெண்டு முறை போட்டு பெருக்கணும், 15 பெருக்கல் 15. அப்போ பெருக்குனீங்கன்னா பாருங்கள், இங்கே பெருக்கி காட்டுற 15 பெருக்கல் 15னா 5 5 25க்கு 5 2 ஓர் 5 5 5ஓட 2 கூட்டினீங்கன்னா 7, 5 1 5 ஓர் 1 1 கூட்டினீங்கன்னா பாருங்கள், 5 7 5 கூட்டினீங்கன்னா 12க்கு 2 மீதி 1 1 1 கூட்டினீங்கன்னா 2. அப்போது 225 சதுர சென்டிமீட்டர் இல்லைன்னா அல்லது 225 சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? இதுக்கு ஆன்சர் அவ்வளோதான். அப்போது லாஸ்ட்டாக என்ன எழுதலாம், தேர்ஃபோர் சதுரத்தின் பரப்பளவு A is equal to 225 சதுர சென்டிமீட்டர் அல்லது 225 சென்டிமீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.